நாம் வந்து நிறைய இருக்குதுன்னு நினச்சிட்டு சொன்னால் அது பார்த்தா கடைசியில் இப்போ கிடைக்கிறதே பெரிய அதிசயமாக இருக்குது நம்மளுக்கு.
அது வந்து கோவக்கொடி.
இருக்கு.
இருங்க வாரேன்.
அழுங்காமல் அதை அப்படியே இது பண்ணி விட்டுறலாம். இந்த வேலையில் அவ்வளோ இருந்தது, இப்போ பார்த்தா ஒன்றையுமே காணோம்.
ம் அது இருங்க இருங்க இருங்க, அதை எடுக்கலாம்.
தான் இங்கே பற்றிக்கு ஒன்று இருக்குது.
முள்ளில் மாட்டிட்டு கிடக்குதுல்ல, அலங்காமல் எடுப்போம். இருக்கும் வேக்கணும் பார்க்கணும். வேலிகளில் இருக்கும் நிறையாவெல்லாம். இருங்க,
இல்லை, இதில் சரஞ்சரமாக தொங்குச்சு, காணோம்.
இதை கொடுங்க.
இப்போ ஒன்றையுமே காணோம்.
இந்த அடியில் இருக்குது, இருங்க வாரேன்.
இருக்கா?
ம், அத்து விட்டது இருக்குதுல்ல.
தெரியுதா?
இந்தாண்டுங்க, இந்தா இந்தா போயிருக்கு பாருங்க.
ஆ ஆ ஆ
இருங்க, நம்ம புடிங்கி கொண்டு பதியம் போடலாமா?
ஆமாம், கொண்டு போய் வைப்போம். கீழே இருக்கா?
ஆமாம்,
கையை பார்த்து எடுக்கணும்.
எப்படிங்க
ம்,
வேரோட கொடுக்கட்டா?
அதே கொஞ்சம் அழிஞ்சிருச்சாட்டு இருக்குது.
ம், வேரோட வந்துருச்சுங்க.
ஆ, மேலே வரைக்கும் வருது, தெரியுதா? இந்தா அப்படி கொடி சின்னதாக படர்ந்து போகுது.
ம், இதில் தான் அத்து இருக்கணும் நம்ம அன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்தா
ம், புளிச்சாங்கொடியே கிடைக்காம
இங்கே பாருங்க, காட்டுக்குள்ளே போனாத்தே பிடுங்க முடியும்.
அந்த பக்கம் போய் பிடுங்கணும்.
ம், அதுக்கு நான் அந்த கடவுளை போகிறேன்னு சொன்னேன்.
ம், புளிச்சாங்கொடி நிறைய பேர் கேட்குறாங்க, புளிச்சாங்கொடியே கிடைக்க மாட்டேங்குது.
ம் ம்.
இங்கே பாருங்கள், வேலிக்குள்ளே தொலாவி எடுத்தால் இவ்வளோ தான் கிடச்சிருக்குது. ஒரு சின்ன துண்டாக வச்சா கூட இது அப்படியே வேர் பிடிச்சி வளர்ந்து வந்துடும். அதனால் வந்து ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் இது கிடைக்கத்தான் மாட்டேங்குது. இப்போ நிறைய பேர் இது கேட்குறாங்க, ஆனால் கொடுக்கறதுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளோ தான் இருக்குது இன்றைக்கி தேடி எடுத்ததில். இன்றைக்கி 4-5 பேர் ஆர்டர் போட்டிருக்குறாங்க. இது எப்படி கொடுக்கறது?